Praise the Lord. பரிசுத்தத்தின் நிமித்தமா சில மனிதர்களிடத்துல, சில இடத்துல, சொந்த பந்தங்க மத்தியில, உறவுகள் இடத்துல நம்ம நஷ்டப்பட்டு தாங்க போகணும். வேற வழியே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இயேசு யாருன்னு தெரியாது, சத்தியமும் தெரியாது, கர்த்தரையும் தெரியாது, வார்த்தையும் தெரியாது. பழைய விக்கிரகத்துக்குள்ளேயே இருப்பாங்க. பழைய அசிங்கமான வார்த்தைக்குள்ள குடும்பமே சேர்ந்து வாழுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற இதுவே இல்லை. மற்றவங்கள வந்து பரியாசம் பண்ணி கிண்டல் பண்ணி அதில் ஒரு சந்தோஷத்தை அவங்க வந்து அடைவாங்க. கேலி கிண்டல் செய்து அவங்க கிட்ட இருந்து கர்த்தரால் ஒரு மனிதன் மீட்கப்பட்டு ரட்சிப்படைந்து கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து சொல்கிறப்ப அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. எப்படி சொல்லலாம், நீ இதை எப்படி சொல்லலாம், எப்படி அந்த வார்த்தையை பேச முடியும் அப்படின்னு. அது அவங்க கிடையாதுங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற கோடிக்கணக்கான பிசாசுகள். அதுக்காக நம்ம வந்து ஜெபிக்க தான் செய்யணுமே தவிர அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து பதிலுக்கு பதில் நிற்கக்கூடாது, அவங்கக்கிட்ட நம்ம வழக்காடக்கூடாதுங்க. அவங்களுக்காக நம்ம வந்து கர்த்தர் இடத்துல மனப்பூர்வமாக ஜெபிக்கணும். அவங்க குடும்பம் முழுவதுமே ரட்சிக்கப்படணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கணுங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மனுஷங்க அவங்கெல்லாம் நம்ம முன்னாடி ஒன்றுமே இருக்காது. ஆனால் அவங்க முன்னாடியெல்லாம் வந்து கர்த்தர் வந்து நம்மளை வந்து ரொம்ப இறங்கி போக வைப்பார், தாழ்ந்து போக வைப்பார். அந்த இடத்துல நம்ம கேவலப்படுவோம், அசிங்கப்படுவோம். அப்போல்லாம் மனப்பூர்வமாக கர்த்தருக்காக அந்த அவமானங்களை வந்து நம்ம சகிச்சுக்கணுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இயேசு தெரியாது. ஆனால் இயேசு இன்னார் என்பதை நான் அறிவேன் இல்லைங்களா? எனக்கு அவர் யாருன்னு தெரியும், அவர் வார்த்தை என்னன்னு தெரியும், அவரோட வல்லமை என்னன்னு தெரியும். ஸோ இந்த நிலமையில யாராவது தேவ பிள்ளைங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்காக ஜெபிங்க, அந்த குடும்பத்துக்காக ஜெபிங்க. அந்த தாத்தா பாட்டி அப்பா அம்மா மகன் மகன் வழியாக பிறக்கிற பிள்ளைகள் அப்படியே வம்சம் வம்சமாக அந்த பழைய கட்டுக்குள்ளேருந்து அப்படியே இருப்பாங்க. அவங்களுக்காக கர்த்தர்கிட்ட மனசார ஜெபிங்க. அந்த கட்டிலிருந்து அவங்க விடுதலை ஆவாங்க. தாழ்ந்து போகிற நம்மளை வந்து கர்த்தர் ரெட்டிப்பாக நிச்சயமாக ஒரு நாள் வந்து நம்மளை வந்து உயர்த்துவார். அது வரைக்கும் தொடர்ந்து கர்த்தரோடு அவருடைய அந்த ஓட்டத்தில் நம்ம சேர்ந்து ஓடணுங்க.